Hi friends, welcome to all. இன்றைக்கி சூரசம்ஹாரம் ஆறாம் நாள் அண்ட் ஏழாம் நாள் விலாக் தான் பார்க்க போகிறோம். ஸோ என்ன அப்படின்னா, கந்த சஷ்டி விரதத்தோட முக்கியமான நாள் ஆறாம் நாள் விரதம். இன்றைக்கி தான் வந்து சூரசம்ஹாரமும் கூட. காலையில் எழுந்திரிச்சு குளிச்சாச்சு. குளிச்சுட்டு வந்து பூ வாங்கிட்டு வந்து பூ செடியிலேருந்து அறுத்துட்டு வந்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம முதல் ஐந்து நாள் நான் விரதம் இருந்ததுனால ஆறாவது நாள் வந்து அப்படியே நான் வந்து தொடர்றேன். இன்றைக்கி தான் விரதம் ஸ்டார்ட் பண்ணுறோம். இந்த கந்த சஷ்டி ஒரு நாள் விரதம் இருக்கிறவங்க இன்றைக்கி மார்னிங் எழுந்திரிச்சு வீடெல்லாம் நல்லா தொடச்சிட்டு தலை குளிச்சுட்டு சாமி விளக்கெலாம் எடுத்து வச்சுட்டு உங்களுக்கு எங்கே உட்காந்து பூஜை பண்ண வசதியாக இருக்கோ அங்கே முருகரை எடுத்து வச்சு நீங்கள் வந்து கீழே ஓம் கோலம் அதெல்லாம் போட்டு நம்ம வந்து பூஜை ஸ்டார்ட் பண்ணோம். பழைய பூ இதெல்லாம் எடுத்தாச்சு. பழைய போட்டிருந்த ஸ்டாரில் வந்து சரவணபவ எழுதியிருந்தது அதெல்லாம் எடுத்து தொ தொடச்சி வச்சுட்டு மறுபடியும் புது கோலம் போட்டு நான் பூ வச்சு அலங்காரம் பண்ணிட்டேன். ப்ரீவியஸாக ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கேன். அதில் முதல் ஐந்து நாள் நான் எப்படி ஃபாலோ பண்ணேன் அப்படிங்கிறத நான் போட்டிருக்கேன். அதை நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பூவெல்லாம் வந்து வச்சு அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சிட்டு இன்றைக்கி வந்து ரொம்ப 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 முக்கியமான நாள். இன்றைக்கி தான் வந்து முருகர் வந்து அசுரனை வந்து வதம் பண்ண நாள். ஸோ வந்து இன்றைக்கி மா இன்றைக்கி மட்டும் இல்லை, நாளைக்கு வந்து அவரோட திருக்கல்யாணம் முடிச்சுட்டு தான் என்னோடய விரதத்தை வந்து நான் முடிப்பேன். ஸோ மார்னிங் எப்பவும் போல் வந்து பூஜை வந்து ஸ்டார்ட் பண்ணி என்னோடய விரதத்தை நான் தொடங்கிட்டேன். இன்றைக்கும் வந்து பால் பழ விரதம் தான் வந்து எடுப்பேன். நான் முடிஞ்ச வரைக்கும் நான் இனிப்பு கூட சேர்த்துக்க மாட்டேன். பாலில் கூட ஒரு சர்க்கரையோ எதுவுமே சேர்த்துக்க மாட்டேன். இந்த ஏழு நாட்களுமே வந்து எந்த சுவையுமே இல்லாமல் இருக்கிறது தான் வந்து என்னுடைய மிகப்பெரிய இதுவாக இருக்கும். அதாவது இனிப்பு, காரம், புளிப்பு, உவர்ப்பு, துவர்ப்பு இந்த மாதிரி எந்த விதமான சுவையுமே கிடையாது. எந்த சுவையுமே இல்லாமல் தான் இந்த ஒரு வாரம் என்னுடைய விரதம் வந்து இருந்தது. இன்றைக்கி வந்து முப்பத்தி ஆறு முறை வந்து நம்ம சஷ்டி கவசம் படிக்கணும். ஸோ எனக்கு வந்து சாமி பூஜை ரூமில் உட்காந்து கொஞ்ச நேரம் படிப்பேன். அப்புறம் கடைக்கு போகிற வேலை இருந்தது. அப்புறம் கடையிலே போய் உட்காந்துட்டு கடையிலே உட்காந்து படிப்பேன் நான் சஷ்டி கவசம். கடையில் படிக்கும்போது சத்தமாக படிக்க மாட்டேன், மெதுவாக மனசுக்குள்ளேயே படிச்சுட்ருப்பேன். நிறைய பேர் நினச்சிருப்பாங்க எப்போ பார்த்தாலும் ஃபோன் பார்த்துக்கிட்டு இருக்கா, ஃபோன் பார்த்துட்ருக்கா அப்படின்னு நிறைய பேர் நினச்சிருப்பாங்க. பட் நான் வந்து சஷ்டி கவசம் படிச்சிட்ருந்தேன். அதே போல் நான் மொபைலில் தான் வந்து படிப்பேன். புக்ஸு பெருசாக புக்ஸ் வச்சு நான் படிக்க மாட்டேன். மொபைல்லேயே நான் வந்து பார்த்து படிச்சுப்பேன். நேற்று அப்படி கடையில் உட்காந்து தான் வந்து என்னோடய இதை வந்து நான் படித்தேன். முப்பத்தி ஆறு முறை அப்படிங்கும்பொழுது நமக்கு நிறைய டைம் எடுத்துக்கும். ஸோ பொறுமையாக உட்காந்து நம்ம படிச்சுருப்போம். ஒரு ஒரு ஒவ்வொரு வாட்டியும் ஒரு ஒரு பூ முருகர் படத்தில் நம்ம போட்டுட்டு அந்த மாதிரி நான் முடிச்சுப்பேன். கரெக்டாக வந்து படிச்சுப்பேன். கொஞ்ச நேரம் கடையில் உட்காந்து படித்தேன். கொஞ்ச நேரம் வீட்டில் போய் உட்காந்து படித்தேன். வீட்லேயும் ஹாலில் உட்காந்து படிப்பேன். இந்த மாதிரி மாற்றி மாற்றி படிச்சுட்டே இருப்பேன். சில பேர் சொல்கிறாங்க சஷ்டி கவசம் படிச்சுட்டே இருக்கும்போது எனக்கு தூக்கம் வர மாதிரி இருக்குது, ரொம்ப டயர்டாக ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது ஒன்றும் கிடையாது. நம்ம மனசு ஒருநிலைப்படும் பொழுது, நம்ம மனசு அமைதியாகும் பொழுது நமக்கு வந்து தூக்கம் வர ஆரம்பிக்கும். இது ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் அந்த டைமில் ஜஸ்ட்டு போய் எந்திரிச்சு ரெண்டு வாக்கு நடந்துட்டு வந்து ஏதாவது தண்ணி குடிச்சிட்டு வந்து அந்த மாதிரி இருந்துட்டு நீங்கள் வந்து மறுபடியும் வந்து அந்த சஷ்டி கவசம் படிக்க ஆரம்பிங்க. நான் அப்படி தான், எனக்கும் அப்படி தான் இருக்கும். நம்ம ஒரே இடத்துல உட்காந்து புக்கை பார்த்துக்கிட்டே இருக்கும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு அந்த டயர்ட்னஸ்லாம் வரத்தான் செய்யும். அது ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் கிடையாது. இதை முப்பத்தி ஆறு முறை படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து டிவியில் வந்து சூரசம்ஹாரம் வந்து நான் பார்த்தேன். திருச்செந்தூரில் நடந்துகிட்ருக்கிற சூரசம்ஹாரம் பார்த்து முடிச்சுட்டு சூரசம்ஹாரம் முடிஞ்ச உடனே மறுபடியும் வீடெல்லாம் ஒரு முறை துடைக்கணும். ஃபுல்லாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணணும், மாப் போட்டு துடைக்கணும். ஏன் இதை பண்ணுறோம் அப்படின்னா, போரில் வந்து நிறைய நிறைய விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். ஸோ நிறைய போர் புரிஞ்சு நிறைய வீரர்கள் இறந்துருப்பாங்க, இதெல்லாம் நடந்திருக்கும். அண்ட் வந்து முருகர் வந்து அந்த ஆக்ரோஷமாக அவரை வதம் பண்ணிவிட்டு அவர் வருவார். ஸோ அவர் வரும்போது எல்லாமே சுத்தப்படுத்தி குளிர்விச்சு அதுக்கப்புறம் அவரை வந்து நம்ம சாந்தப்படுத்துறது தான் இந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சோடனே நடக்கிறது. நான் வந்து வீடெல்லாம் தொடச்சிட்டு சாமி பாத்திரமும் விளக்கி வச்சிட்டேன். சாமி பாத்திரம் விளக்கி எடுத்துகிட்டு வந்து மறுபடியும் அகைன் எல்லாம் சாமி ரூமில் வந்து வச்சுட்டு நானும் போய் குளிச்சுட்டு வந்துடுவேன். அகைன் இன்னொரு முறை தலை குளிச்சுட்டு வரணும். மற்ற நாட்களில் நீங்கள் தூங்கினா மட்டும்தான் ஈவினிங்கில் தலை குளிச்சுட்டு விளக்கேற்றணும். ஆனால் சூரசம்ஹாரம் அன்னைக்கு நீங்கள் தூங்கினாலும் தூங்கலைனாலும் தலை குளிச்சுட்டு வந்து தான் நம்ம சாயந்தர பூஜையை பண்ணணும். இன்றைக்கி வந்து நான் வந்து அவருக்கு வந்து அபிஷேகங்கள் பண்ண போகிறேன். ஸோ வந்து விளக்கெல்லாம் விளக்கி பொட்டெல்லாம் சாமி விளக்குக்கு எல்லா பொட்டும் வச்சு அதுக்கு பூ போட்டு எல்லாம் எடுத்து குத்து விளக்கு மட்டும் ரெண்டு பக்கம் ஒரு முகம் ஏற்றி வச்சுட்டு நம்ம வந்து முருகருக்கு வந்து இங்கே இப்போ வந்து அபிஷேகம் பண்ண போகிறோம். முதல்ல வந்து தண்ணி தண்ணி ஊற்றி அவருக்கு வந்து குளிர் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து சந்தனம் சந்தன அபிஷேகம் நான் பண்ணேன். நம்மளால் என்ன முடியுதோ அதை வச்சு அபிஷேகம் பண்ணலாம். சந்தன அபிஷேகம், பால் அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம், பஞ்சாமிர்த அபிஷேகம், அன்ன அபிஷேகம், அந்த மாதிரி என்ன உங்களால் முடியுமோ அந்த அபிஷேகங்களை நீங்கள் தாராளமாக நீங்கள் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி மூணு அபிஷேகம் பண்ணேன். ஒன்று வந்து சந்தன அபிஷேகம், இரண்டாவது வந்து திருநீர் அபிஷேகம், மூன்றாவது வந்து பால் அபிஷேகம். பால் அபிஷேகம் அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். இருந்து தான் தீரணும் அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. இருந்தால் நல்லா இருக்கும். ஏன் அப்படின்னா பால், அந்த பால் அபிஷேகம் நம்ம பண்ணும்போது நிறைய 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 ந ந விஷயங்கள்லாம் இருக்குது அதில். அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எதிரிகள் ப நீங்கள் உங்களுக்கு இருக்கிற பகை நீங்கும், ஆரோக்கியம் கூட, செல்வம் சேர எல்லாத்துக்குமே வந்து இந்த பால் அபிஷேகம் ரொம்ப உகந்தது. அபிஷேகம் முடிச்சுட்டு அந்த தண்ணியை வந்து கிணத்துலேயோ இல்லை செடியிலையோ ஊற்றுங்க. அதுக்கப்புறம் சாமிக்கு அலங்காரம் பண்ணிவிட்டு நானும் என் பையனும் வந்து சாமி கும்பிட்டேன். என் பையனும் ஸ்கூல்லேருந்து வந்துட்டான். வந்த உடனே அவனும் சேர்த்து நாங்கள் சாமி கும்பிட்டோம். இது கும்பிட்டு முடிக்கிறதுக்கே எனக்கு ஒரு செவன் ஓ கிளாக் போல் ஆயிடுச்சு எல்லாமே பண்ணி முடிக்க. அதுக்கு பிறகு கோவிலுக்கு போயிட்டு கோவில்லையும் போய் இன்றைக்கி கண்டிப்பாக விளக்கு வைக்கணும். ஸோ அதனால் வந்து நான் வந்து அப்படியே நடந்து கோவிலுக்கு போனேன்.
கோவிலில் போ கோவிலில் நிறைய நிறைய கூட்டம் இருந்தது. நிறைய பேர் வந்திருந்தாங்க. சூரசம்ஹாரம் அன்னைக்கு விரதம் இருந்து விளக்கேற்றுற விளக்கேற்றுறவங்க நிறைய பேர் இருந்தாங்க. நிறைய பேர் கோவிலுக்கு வந்திருந்தாங்க. நிறைய பேர் அங்கே வந்து உட்காந்து சஷ்டி கவசம் படிச்சுட்டு இருந்தாங்க. நிறைய பேர் அந்த மாதிரி இப்போ முருகர் கோயிலில் போய் உட்காந்து இந்த இந்த நாள் ஃபுல்லாக சஷ்டி கவசம் படிக்கிறவங்களாம் இருக்காங்க. பட் நம்மளோட இது அந்த மாதிரிங்கிறதுனால நான் வீட்லேயே எல்லாம் படிச்சுப்பேன். கோவிலுக்கு போயிட்டு வந்து முடிச்சுட்டு நாளைக்கு தேவையான பூஜை சாமான்லாம் வாங்கணும், நாளைக்கு சமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக எங்கள் ஹஸ்பண்ட் கூட போய் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டு மார்னிங்கே வந்து சாமி வந்து கும்பிட்டேன் நான். இந்த படையல் சாப்பாடு வச்சு தான் நான் வந்து விரதம் முடிப்பேன். இன்றைக்கி தான் சாமிக்கு திருக்கல்யாணம். நான் வந்து மார்னிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போலவே வந்து எல்லாம் செஞ்சுட்டேன். ஏன்னா தம்பி வந்து ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கே அவனுக்கு ஸ்கூல் வேன் வந்துடும். அவனுக்கு ஸ்கூல் வேன் வந்துடும் அப்படிங்கிறதுனால மார்னிங்கே நான் சமைக்கணும் கண்டிப்பாக. அதனால் நான் அப்போவே எல்லாமே சமைச்சு கொடுத்துட்டேன். ஏன்னா ஈவினிங் வரத்துக்கு ஏழு மணி ஆகிடும், தம்பி வரத்துக்கு, என் பையன் வரத்துக்கு ஏழு மணி ஆகிடும். அப்போ அவன் சாப்பிட முடியாது இல்லையா? அவன் காலையிலே செஞ்சு கொடுத்தா அவன் ஸ்கூல்லேயும் போய் சாப்பிடுவான். வடை பாயாசம்லாம் கொஞ்சம் கொடுத்து அனுப்பிச்சோன்னா அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து சாப்பிடுவாங்க. அப்படிங்கிறதுனால மார்னிங்கே வந்து நான் செஞ்சு சாமியும் கும்பிட்டேன். ரொம்ப ரொம்ப எனக்கு திருப்தியாக இருந்தது. இது முடிச்சுட்டு கோவிலில் போய் சாமி கும்பிட்டு வந்து என்னோடய விரதத்தை நான் முடிச்சுப்பேன். இப்படி தான் வந்து நான் வந்து சஷ்டி விரதத்தை வந்து பூர்த்தி பண்ணேன். நல்லபடியாக ஆரம்பித்து நல்லபடியாக இந்த விரதத்தை முடித்து கொடுத்த எனக்கு அதுக்கான அந்த ஸ்ட்ரென்த்தை கொடுத்தது அந்த முருகருக்கு முதல்ல வந்து ஒரு நன்றி. அந்த டைமில் வந்து நம்ம மனசு நல்லா ஒருநிலைப்பட்டு நல்லா நல்லா இருக்கும், அமைதியாக நல்லாயிருக்கும், ஒரு ஆத்மார்த்தமான ஒரு திருப்தி வரும். எல்லாம் பண்ணி முடித்து க கற்பூர தீபாராதனைலாம் காமிச்சு சாமி கும்பிட்டேன். அதுக்கப்புறம் கற்பூரம் தீபாராதனை முடிஞ்ச உடனே கொஞ்சம் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் முதல்ல வந்து காக்காவுக்கு கொடுத்தேன். எப்போவுமே வந்து எப்போவுமே நான் வந்து சாமி கும்பிட்டு முடித்தேன், இலை போட்டு நம்ம ஒரு ப ஒரு ப பிரசாதம் வச்சு நம்ம சாமி கும்பிட்றோம் அப்படின்னோன்னா அடுத்து வந்து காக்காவுக்கு வந்து கண்டிப்பாக கொண்டு போய் வைப்பேன். வச்சுட்டு கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்து பார்ப்பேன். வந்து அதை எடுத்து சாப்பிட்றது, அது பசியாறுறது, அது வந்து பார்த்துட்ருப்பேன் நான். ஸோ வச்ச உடனே காக்கா வந்து எடுத்துச்சு. கொஞ்சம் நேரம் அப்படியே மாடியிலே நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா ஏர்லி மார்னிங் ஆகிடுச்சு. காலை காலையிலேயே விடிய காலையில் இது ஒரு சிக்ஸ் தேர்ட்டியே இருக்கும். அந்த டைம்லேயே வந்து எல்லாம் செஞ்சு வச்சுட்டு அமைதியாக அப்படியே பார்த்துட்டு இருந்தேன். வெயில் இன்னும் வராமல் இருந்தது. கிளைமேட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. நம்ம நல்லபடியாக இந்த விரதத்தை முடிச்சிட்டோம் அப்படின்னு ஒரு ஆத்ம திருப்தி எனக்கு இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends, thanks for வாட்சிங்.